துப்புரவு மாதிரியான பணிகளில் முன்கள பணியாளர்கள் அவங்க உயிரை பணயம் வைக்கிறாங்க, பல வியாதிகளுக்கு உள்ளாகிறாங்க, பல நெருக்கடி நிலைமையிலையும் நமக்காக வந்து களத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு போயிடுவீங்க, 3 நாள் அந்த கந்தக கழிவுகளை அவங்க அகற்றுறாங்க.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தூய்மை பணியாளர் பிரச்சனைங்கிறது வெறும் தூய்மை பணியாளருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்க முடியாது. அது வந்து நமக்கு பணி நிரந்தரம் என்பது அரசு துறையில் தேவை, எல்லா துறையிலும் தேவை. அப்போ தான் சமூக நீதி என்பது மீனிங்ஃபுல்லாக இருக்கும். சமூக நீதினா இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேணும்னா இடம் வேணுமே முதல்ல.
திரும்ப திரும்ப பணி நிரந்தரம்னு கேட்கறது சரியா இருக்குமா? தனியார் கிட்ட ஆல்மோஸ்ட் 10 மண்டலம் போயிடுச்சு, அவங்க கிட்ட பணி நிரந்தரம்னு கேட்கறது எப்படி சரியா இருக்கும்?
ஆனால் தூய்மை பணிங்கிறது நிரந்தரமான வேலை தானே. அவருக்கு கான்ட்ராக்ட் நிரந்தரமாக கிடைக்கும்ல. நான் குப்பை போடுற வரைக்கும் உனக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும்ல. அப்போ உனக்கு வேலை செய்கிறவன் மட்டும் நிரந்தரம் இல்லாதவனா? தனியார் மையம்ங்கிறது முதல்ல வந்து அரசு அதை ஒரு கொள்கையாக பார்க்கக்கூடாது. அது வந்து கை கழுவுகிற நடவடிக்கை தான். அது எந்த அரசாங்கம் செஞ்சாலும் அப்படிதான்.
இல்ல, அங்க வார்த்தையே தனியார் மயம்னு ஆனதுக்கு அப்புறம் பணி நிரந்தரம் ரெண்டும் கான்ட்ரடிக்டா இருக்கு.
நான் என்ன கேட்குறேன், இந்த துறையில் அரசு இருந்தால் தானே சமூக நீதிங்கிறது கிடைக்கும். இந்த குடும்பங்கள், அந்த குழந்தைங்க இந்த தொழிலை விட்டு வெளியில் வரணும். எப்படி வெளில வருவாங்க? நீங்கள் முறையான சம்பளம் கொடுத்து அவங்க படிக்கிறதுக்கும் மேற்கொண்டு முன்னேறுவதற்கும் நீங்கள் ஏற்பாடு பண்ணாதான் அவங்க வந்து வெளில வருவாங்க.
உங்களுக்கு திமுக கிட்ட இருக்கிற நெருக்கம், முதல்வர் கிட்ட நெருக்கம், இந்த பிரச்சனையை இன்னும் நீங்க அவங்க கிட்ட எப்படி சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை அவ்வளவு வீரியமா முன்னெடுத்தீங்க, அந்த மாதிரியான ஒரு விவகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு எடுக்கலையேங்கிறது தான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
அதுதான் தலைகீழாக பார்க்குறதுன்ற நான். நாங்கள் சாம்சங்க்கு போராட்டத்தை முன்னெடுத்தோம், நாங்கள் ஜெயிச்சு நிற்கிறோம். அந்த களத்துக்கே அதாங்க, அந்த
அதுல முதல்வர் தலையிட்டாரு, இதுல முதல்வர் தலையிடவே இல்லை.
எதிர்கட்சிக்கிட்ட தானே பவர் அதிகம், எதிர்கட்சிக்கிட்ட தானே மக்களை திரட்டுற சக்தி அதிகம். அவங்க எதிர்கட்சியாக இருந்துட்டு இதை பேசட்டும். அவங்க வந்து ஒரு ஒன்றிய ஆளுங்கட்சியுடைய துணை அமைப்பு. இன்னொன்று, இந்த கூட்டணி கூட்டணி கூட்டணிங்கிற வார்த்தை, கூடவே இருக்கிறோம் கூடவே இருக்கிறோங்கிற வார்த்தையெல்லாம் தேவையே இல்லை. எதிர்கட்சியாக செயல்படுவதிலையும் நாங்கள் தான் முன்னணியில் நிற்கிறோம். எதிர்கட்சின்னு இங்கே ஒன்று இல்லை. அதிமுக ஒரு எதிர்கட்சி அல்ல, முதல்ல அதை புரிஞ்சுங்க.
இல்ல, அவரு நீங்க இதே திரும்ப ஒரு கடந்த வாரம் பேசினதுக்கும் இப்போ இந்த இடத்துக்கு திமுக அவங்கள புஷ் பண்ணியிருக்காங்க, கூட்டணி கட்சிகளை அவ்வளவு கண்ட்ரோலா இறுக்கி தள்ளுறாங்க அப்படிங்கறது தான் வைக்கிற விமர்சனமே.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.
NewsGlitz நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு CPM இருந்து திரு sithan அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார். சென்னையில் ஆரம்பித்த போராட்டம் இப்போ மதுரையிலையும் தூய்மை பணியாளர்கள் வந்து போராட்டம் நைட்டு வந்து காவல்துறையால் குண்டுக்கட்டாக கைது செய்யப்பட்டிருக்காங்க. கோரிக்கை அதே சேம் தான், பணி நிரந்தரம் செய்யுங்க, ஏன் எங்களோட ஊதியத்தை குறைக்கிறீங்க? அதுவும் குறிப்பாக மதுரையில் CITU தான் போராட்டத்தை முன்னெடுத்திருக்காங்க. காவல்துறையோட செயல்பாடுகளை எப்படி பார்க்குறீங்க? கூட்டணியில் இருக்கீங்க, கொஞ்சம் சொன்னீங்கன்னா கேட்பாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை, ஏற்கனவே பல தடவை விளக்கியாச்சு.
ம்
திமுக கூட்டணி கம்யூனிஸ்டுகள் திமுக இணைந்து நிற்பதுங்கிறது பாஜக எதிர்ப்புங்கிற ஒரு புள்ளியில் அது தமிழ்நாட்டுக்கு எழுந்திருக்கிற மிக முக்கியமான ஆபத்து, இந்தியாவுக்கு எழுந்திருக்கிற ஆபத்து.
ம். ம்.
அதை நாம் வந்து குறைச்சி மதிப்பிட முடியாது.
ம்.
ஆனால் அதே நேரத்தில் தொழிலாளி வர்க்கம் பாதிக்கப்பட்டால் எப்படி எல்லா அரசுகளுக்கு எதிராக நாங்கள் போராடுவோமோ அதே போல் இந்த அரசாங்கத்துக்கு எதிராக நாங்கள் போராடுவோம். ஏன்னா நம்ம வந்து கூட்டணின்னு பொதுவாக வார்த்தையை பயன்படுத்தினாலும் இன்றைக்கி வந்து தனி மெஜாரிட்டியில் திமுக ஆட்சியில் இருக்குது.
ம். ம்.
ஸோ அவங்க ஆட்சி நடத்தணும், ஆட்சிக்குன்னு சில கொள்கைகள் வருது. இப்போ நாங்களே கேரளாவில் ஆட்சி நடத்தும் போது எல்டிஎஃபாக ஒரு கூட்டணியாக நாங்கள் அமைப்போம், ஆட்சிக்கு சில கொள்கைகள் இருக்கும்.
ம். ம்.
எங்கள் சங்கங்களே பல நேரங்கள்ல அந்த அரசின் கொள்கையை எதிர்த்து போராடுவோம். உங்களுக்கு தெரியாதுல்ல, பல சங்கங்கள், எங்களுடைய சங்கங்கள் வந்து கேரளாலையும் போராடுவாங்க.
போராடும். ம். ஆட்சி வேற, இது வேறன்ற மாதிரி.
அது உண்மைதான். ஏன்னா ஒரு அரசு நிர்வாகம்ங்கிறது இப்போ சில கடன் வாங்குறாங்கன்னு வச்சுங்களேன், அதுக்கு சில கொள்கைகள் ஒத்துக்கிறாங்க.
ம். ம். ம்.
சில விஷயங்களுக்கு வந்து நிதி ஒன்றிய அரசு கொடுக்கும்போது இந்த நிபந்தனையோடு தான் நான் கொடுப்பேன்.
ம்.
இப்போ ஸ்மார்ட் மீட்டர் கொடுக்குறாங்க, நாங்கள் கேரளாவில் ஏற்றுக்கல, தமிழ்நாட்டில் ஏற்றுக்கிறாங்க.
ம்.
ஸ்மார்ட் மீட்டர் சொல்லும் போதே என்ன பிரச்சனைனா அதோட சேர்ந்து ப்ரைவேட்டைசேஷனுக்கான சில விதிமுறைகளை ஒன்றிய அரசு கொடுக்குது, கொண்டு வருது.
விதிமுறையை கூட்டு வராங்க. ம்.
நாளைக்கு தமிழ்நாட்டில் அந்த பிரச்சனை வந்தால் நாங்கள் என்ன ஆதரிச்சுட்டு இருக்க முடியுமா?
ம். ம்.
நாங்கள் இப்போ இருந்து சொல்கிறோம் ஸ்மார்ட் மீட்டரை ஏற்றுக்காதீங்க, ஸ்மார்ட் மீட்டரை நம்ம வழிமுறையில் கொண்டு வந்துக்குவோம். ஆனால் என்னென்னா ஒன்றிய அரசு வந்து அதில் ஒரு 4000 கோடி 5000 கோடி கையில் வச்சுக்கிட்டு நான் இதை கொடுத்தா அது கிடைக்கும் அப்படின்னு பண்ணுறாங்க.
ம்.
அதனால் தூய்மை பணியாளர் பிரச்சனைங்கிறது வெறும் தூய்மை பணியாளருடைய தனிப்பட்ட பிரச்சனையாக பார்க்க முடியாது.
ஓகே.
அது வந்து நமக்கு பணி நிரந்தரம் என்பது அரசு துறையில் தேவை, எல்லா துறையிலும் தேவை.
ம்.
அப்போ தான் சமூக நீதி என்பது மீனிங்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ம். ம்.
சமூக நீதினா இடஒதுக்கீடு வேணும், இடஒதுக்கீடு வேணும்னா இடம் வேணுமே முதல்ல.
ம்.
இதுதான் நாங்கள் இதை கேட்டுக்கிட்டே தான் இருப்போம்.
ம்.
எங்களுக்கு சோசியல் ஜஸ்டிஸை பாதுகாக்கணுங்கிற கள போராட்டம் நடத்த வேண்டிய, மக்களுக்கு அதை வந்து எப்போவுமே சென்சிடைஸ் பண்ணிகிட்டு இருக்க வேண்டிய அரசியல் கடமை இருக்குது.
ம்.
நாங்கள் அதை தலைமையேற்று நடத்துகிறோம்.
அரசு எப்படி கையாளுதுன்னு நினைக்கிறீங்க? அங்கதானே பிரச்சனையே வருது.
எங்களுக்கு வந்து காவல்துறை அணுகுமுறையில் நிறைய பிரச்சனை இருக்குது. நாங்கள் பல தடவை அதை சொல்லிட்டோம்.
ம். ம்.
காவல்துறை அணுகுமுறைங்கிறது முதலமைச்சர் கீழே வரக்கூடிய துறை.
ம்.
எனவே நாங்கள் முதலமைச்சருக்கு நேரடியாகவே சொல்லுகிறோம், காவல்துறையுடைய அணுகுமுறையை மாற்றணும் அப்படின்ட்டு.
ம்.
பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு அமைச்சர்கள் வரணும், பல பிரச்சனைகளை பேசி தீர்க்கணும்.
ம். ம்.
இதுதான். இதில் மாறுபடும் போது நாங்கள் வந்து முரண்படுறோம். அது வெளிப்படையாக தான் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். அதனால் திரும்ப திரும்ப சொல்ல வேண்டியதில்லை.
ம்.
களத்தில் போராடுறதுங்கிறது காவல்துறையுடைய அணுகுமுறையும் சேர்த்து எதிர்த்து போராடுறது தான்.
ம். இப்போ மதுரையில இதே சம்பவம் நடந்திருக்கு. ஆனா என்னன்னா ஒட்டுமொத்தமான பிரச்சனை வந்து பணி நிரந்தரம் தான். இப்போ சென்னையை எடுத்துக்கிட்டா கூட நீங்க பிரைவேடைசேஷன் போனதுக்கு அப்புறமா நம்ம திரும்ப திரும்ப பணி நிரந்தரம்னு கேட்கறது சரியா இருக்குமா? தனியார் கிட்ட ஆல்மோஸ்ட் 10 மண்டலம் போயிடுச்சு, அவங்க கிட்ட பணி நிரந்தரம்னு கேட்கறது எப்படி சரியா இருக்கும்?
10 மண்டலம் போகும்போது நாங்கள் சிஐடியூவோ இல்லை வேறு சங்கமோ இந்த 10 மண்டலத்தை தனியார் மயமாக்குங்க நாங்கள் கேட்டு கொண்டு போனாங்களா?
ம்.
10 போனப்போ எதிர்த்தோம், 11வது போனாலும் எதுக்கு தானே செய்வோம்.
ம்.
10 போனப்போ எதிர்த்தாங்கல்ல, 11வது போகாமல் இருக்கலாம்லன்னு தானே கேட்பாங்க.
ம். ம். ம்.
இந்த லாஜிக்கில் நீங்கள் பேசுங்களேன்.
ம்.
ஏன்னா மக்களுக்காக பேசதான் நீங்கள் ஆள் இல்லை.
அரசுகள் தன்னோட கொள்கையை பேசுறதுக்கு அமைச்சர்கள் மட்டும் இல்லாமல் ஐஏஎஸ் அதிகாரிக்கு இருக்கிறாங்க, மீடியா இருக்குது, எல்லாரும் இருக்காங்க.
ம்.
ஆனால் சாதாரண மக்களுக்கு பேசுறதுக்கு யார் இருக்கா? ஒன்று
இல்ல, அங்க வார்த்தையே தனியார் மயம்னு ஆனதுக்கு அப்புறம் பணி நிரந்தரம் ரெண்டும் கான்ட்ரடிக்டா இருக்குல்ல, அதை தான் நான் கேட்கிறேன் நான்.
ஏன் கான்ட்ரடிக்ட் ஆகுதுன்னு முதல்ல கேட்குறேன் நான்.
ம்.
ஏன் கான்ட்ரடிக்ட் ஆகுது? ஏன் தனியார் வந்து நிரந்தரமான வேலை கொடுக்க மாட்டாங்கன்னு உங்களுக்கு தெரியுது இல்லை?
ம்.
ஆனால் தூய்மை பணிங்கிறது நிரந்தரமான வேலை தானே. அவருக்கு கான்ட்ராக்ட் நிரந்தரமாக கிடைக்கும்ல.
ம்.
நான் குப்பை போடுற வரைக்கும் உனக்கு கான்ட்ராக்ட் கிடைக்கும்ல. அப்போ உனக்கு வேலை செய்கிறவன் மட்டும் நிரந்தரம் இல்லாதவனா?
ம்.
இந்த கேள்வி எப்படி முரணாக இருக்குது? உங்களுக்கு எல்லாமே கான்ட்ராக்ட் நிரந்தரமாக வேணும், உங்களுக்கு லாபம் நிரந்தரமாக வேணும். நீங்கள் ஒரு வருஷம் நட்டத்தை ஏற்றுக்குங்கன்னு சொன்னால் ஏற்றுப்பாங்களா?
ம்.
எந்த ப்ரைவேட் அதை ஏற்றுக்குவாங்களா? நான் என்ன கேட்குறேன், இந்த துறையில் அரசு இருந்தால் தானே சமூக நீதிங்கிறது கிடைக்கும். இந்த குடும்பங்கள், அந்த குழந்தைங்க இந்த தொழிலை விட்டு வெளியில் வரணும். எப்படி வெளில வருவாங்க? நீங்கள் முறையான சம்பளம் கொடுத்து அவங்க படிக்கிறதுக்கும் மேற்கொண்டு முன்னேறுவதற்கும் நீங்கள் ஏற்பாடு பண்ணாதான் அவங்க வந்து வெளில வருவாங்க.
ம்.
ஆப்வியஸ் இல்லை.
ஆனா எல்லா மாநகராட்சியிலையுமே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, பிரைவேட் இருக்காங்க, ஆனா அதனுடைய ஹோல்டு எங்கிட்ட தான் இருக்கும், நாங்க சொல்றதை தான் அவங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணுவாங்க.
அதான் என்ன ஹோல்டு
அப்படியெல்லாம் இவங்களை வேலையை விட்டு நீக்கிற முடியாதுன்னு மேயர்கள் சொல்றதையும் ஏத்துக்காம திரும்ப திரும்ப இல்ல பணி நிரந்தரம் பணி நிரந்தரம்னு கேட்கறது சரிதானே?
இல்லைங்க. நம்ம வந்து ஓவராலாக பேசணும்.
ம்.
இப்போ நான் சொன்னாதான் நீக்குவாங்க, இல்லை எங்களோட பிடியில் தான் அவங்க இருப்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் வந்து நீங்களே ஓனராக இருங்கன்றாங்க.
ம். ஏன்னா எங்ககிட்ட தான் ஓனர்ஷிப் இருக்குன்னு மேயர் சொல்றாங்க. ம்.
உங்கள் மேயர் கீழே நாங்கள் வேலை பார்த்துறோமே. ரொம்ப சிம்பிளாக முடிங்க இந்த பிரச்சனையை.
ம்.
ஏன்னா தனியார் மையம் வரக்கூடிய எல்லா இடத்துலையும் அரசு சொல்வது எங்களோட கட்டுப்பாடு இருக்குங்கிறது தான். இப்போ உதாரணத்துக்கு விமானத்துறை எடுத்துக்கலாம்.
ம். ம்.
ஏர் இண்டியாங்கிறது இன்றைக்கி அரசு கையில் இல்லை, தனியார் தான் வச்சுருக்காங்க.
ம். தனியார்கிட்ட தான் இருக்கு. ம்.
அரசு கட்டுப்பாட்டில் இருக்கா? இருக்குது. ஆனால் அந்த கட்டுப்பாடு எதுக்கு பயன்படுது? ஒரு காமெடியன் அரசாங்கத்தை விமர்சிச்சா எந்த விமான நிலைய விமான நிறுவனமும் அந்த காமெடியனை ஏற்ற மாட்டேங்குது.
ம்.
அந்த இடத்துல கட்டுப்பாடு வருது. ஆனால் என்னைக்காவது ஒரு நெருக்கடியான நேரத்தில் கட்டணத்தை குறைங்கன்னு அரசு சொன்னால் இந்த தனியார் நிறுவனம் கேட்குமா?
ம்.
கேட்குதா? கேட்டிருக்கா? அப்புறம் என்ன? இங்கே ரயில்வே துறை கையில் இருக்கும்போது முதியோருக்குன்னு சொல்லி ஒரு குறைந்தபட்சம் டிக்கெட்டில் முன்னுரிமை இருக்குது. கட்டண முன்னுரிமை ஏற்கனவே இருந்தது, அதை கொண்டு வாங்கன்னு நம்ம பேச முடியுது.
இருக்கு இருக்கு. ம்.
தனியார்கிட்ட போனால் நான் எதுக்கு அந்த சலுகையை கொடுக்கணும், எனக்கு லாபம் தானே முக்கியம்னு கேட்பாங்களா மாட்டாங்களா?
ம்.
அது மாதிரி தானே எல்லா துறையிலையும். தனியார் மையம்ங்கிறது முதல்ல வந்து அரசு அதை ஒரு கொள்கையாக பார்க்கக்கூடாது. அது வந்து கை கழுவுகிற நடவடிக்கை தான். அது எந்த அரசாங்கம் செஞ்சாலும் அப்படிதான்.
ம்.
தனியார் மையம் அதுவுமே வந்து துப்புரவு மாதிரியான பணிகளில் முன்கள பணியாளர்கள் அவங்க உயிரை பணயம் வைக்கிறாங்க, பல வியாதிகளுக்கு உள்ளாகிறாங்க, பல நெருக்கடி நிலைமையிலையும் நமக்காக வந்து களத்தில் நிற்கிறாங்க. நீங்கள் தீபாவளிக்கு பட்டாசு வெடிச்சிட்டு போயிடுவீங்க, 3 நாள் அந்த கந்தக கழிவுகளை அவங்க அகற்றுறாங்க இல்லையா? அதே மாதிரி ஒவ்வொரு விழாவையும் நான் சொல்லுவேன், ஒவ்வொரு பண்டிகையிலையும் ஊரை சுத்தம் பண்ணுறதுங்கிற பேரில் அவங்கள தான் நம்ம வந்து கொடுமையாக கொடூரமாக வேலை வாங்குகிறோம்.
ம்.
வெள்ளம் நெருக்கடி நேரத்தில் நாமெல்லாம் வீட்டுக்குள்ளே பத்திரமா இருப்போம்.
ம்.
வெள்ளம் சூழ்ந்த குப்பை கழிவுகளை அகற்றுறது அவங்க தான். இப்போ அத்தனை வேலையும் நிரந்தரம் தான். வெள்ளம் வராமல் இருந்துருமா? மழை வராமல் இருந்துருமா?
ம்.
சமுதாயத்தில் குப்பை சேராமல் இருந்துருமா? அப்போ நிரந்தர பணி, அதுவும் அரசு பணி, இன்னும் மரியாதையான சம்பளத்தோடு பணி என்பதை பேசுவது இந்த இடத்துல வந்து இல்லை நான் உன்னை பார்த்துக்கோமே, நான் என்னை நானே பார்த்துக்கிறேன், அவங்க உழைச்சாதான் அவங்களுக்கு காசு.
ம்.
ஸோ அந்த அளவில் தான் நம்ம அதை பார்க்கணும்.
அரசு ஒரு 6 அறிவிப்புகளை கொடுத்துருக்காங்க. எதிர்கட்சி தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, கூட்டணி கட்சிகள் குறிப்பா விசிகா கம்யூனிஸ்டுகள் பெரிய அழுத்தம் கொடுக்க மாட்டாங்க, சும்மா கண் துடைப்பா போய் ஒரு ஆதரவுன்னு கொடுத்துட்டு வந்துடுறாங்களே தவிர வேற எதுவும் பண்ண மாட்டாங்க. நாங்களாவது இங்க தூரத்துல இருந்து கத்தணும், அரசு கேட்காம இருக்கலாம், பக்கத்துல இருந்து சொன்னா இன்னும் அரசுக்கு இன்னைக்கு ஈஸியா கேட்குமே அப்படின்னு எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி சொல்றாரு.
யார் அந்த எதிர்கட்சி? அவர் எங்கே இருக்கிறார்? அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறார்? இப்போ நீங்கள் எங்களை கேட்டீங்க, நாங்கள் மதுரையில் துப்புரவு பணியாளர்களுக்கு போராடுறோம், சென்னையில் போராட்டம் நடக்கும்போது கூட போய் நிற்கிறோம்னு எங்களுக்கெல்லாம் சொன்னீங்க.
சுற்றுப்பயணத்துல இருக்காரு. ம் ம்
அவர் என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு? அவர் தேர்தல் பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கிறார்.
சுற்றுப்பயணம். ம்
அவர் கூட்டணி கட்சியில் சமாளிக்க முடியல, சொந்த கட்சியை சமாளிக்க முடியல. அதான் அவரோட போராட்டம்.
ம் இல்ல, அது அது இருக்கட்டும், அவர் வைக்கிற விமர்சனத்துக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
விமர்சனம் மட்டும்தானே வைக்கிறாரு, வாயிருக்கேன்னு விமர்சனம்.
ம் ம் ம்
இப்போ எதிர்கட்சிக்கிட்ட தானே எம்எல்ஏக்கள் அதிகம், எதிர்கட்சிக்கிட்ட தானே பவர் அதிகம், எதிர்கட்சிக்கிட்ட தானே மக்களை திரட்டுற சக்தி அதிகம். அவங்க எதிர்கட்சியாக இருந்துட்டு இதை பேசட்டும்.
ம்
அவங்க வந்து ஒரு ஒன்றிய ஆளுங்கட்சியுடைய துணை அமைப்பு.
ம்
ஸோ இது வேற. நாங்கள் எந்த விதத்திலையும் கொள்கை சமரசம் செய்யாமல் எங்களுடைய நிலைப்பாட்டின் காரணமாக ஒன்றா நிற்கிறோம். எந்த இடத்துல எல்லாம் முரண்படணுமோ முரண்படுறோம். எங்கள் சத்துக்கு களத்துக்கு வந்து நாங்கள் போராடுறோம்.
ம்
பல விஷயங்கள் நாங்கள் தடுத்து நிறுத்தியிருக்கிறோம்.
ம்
நாங்கள் தடுத்து நிறுத்திட்டு தான் நாங்கள் வெளியில் வந்து பேசுகிறோம். ஒன்றிய ஆட்சி தவறு செய்தாலும் கேட்போம், மாநில ஆட்சி தவறு செய்தாலும் கேட்போம்னு.
இல்ல எங்க
எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து பேசி நிறுத்தின அல்லது தடுத்த அல்லது மாற்றி அமைத்த ஏதாவது ஒன்று சொல்லுங்க, அதுக்கு அவர் களத்துக்கு வந்தாருன்னு சொல்லு.
இல்ல பொதுவா எதிர்கட்சிகள் இப்ப திமுக ஆட்சியில இருக்கும்போது அதிமுக இந்த மாதிரி விமர்சனம் வைக்கும்போது அவங்க கடந்து போறாங்க. ஆனா நீங்க கூட்டணி கட்சியா இருக்கீங்க, உங்களுக்கு திமுக கிட்ட இருக்கிற நெருக்கம், முதல்வர் கிட்ட நெருக்கம், இந்த பிரச்சனையை இன்னும் நீங்க அவங்க கிட்ட எப்படி சாம்சங் தொழிலாளர் போராட்டத்தை அவ்வளவு வீரியமா முன்னெடுத்தீங்க, அந்த மாதிரியான ஒரு விவகாரம் தூய்மை பணியாளர்களுக்கு எடுக்கலையேங்கிறது தான் இப்ப பிரச்சனையா இருக்கு.
அதுதான் தலைகீழாக பார்க்கறதுன்ற நான். நாங்கள் சாம்சங்கு போராட்டத்தை முன்னெடுத்தோம், நாங்கள் ஜெயிச்சு நிற்கிறோம்.
ம் அதுல முதல்வர் தலையிட்டாரு, இதுல முதல்வர் தலையிடவே இல்லை.
இந்த களத்துக்கே அதாங்க, அந்த களத்துக்கே வராதவங்களை பற்றி நம்ம எப்படி பேச முடியும்னு நான் கேட்குறேன்.
ம் ம் இல்ல சார், அங்க சாம்சங் பிரச்சனையில நீங்க போராடி முதலமைச்சரை இங்க தலையிட வச்சீங்கல்ல, இங்க பண்ணவே வைக்க முடியலையே, துணை முதல்வர் கூட வரலையேங்கிறது தானே பிரச்சனை.
நான் அந்த கேள்வி கேட்குற அருகதை நாங்கள் வேலை நேரத்தை நீட்டுவது அதாவது நம்ம அப்படி பார்த்து அவங்க வந்தா பிரச்சனை வந்து எங்களுக்கு இவங்க வராங்களா அவங்க வராங்களாங்கிறதுல தீர்வை நோக்கி எப்படி போகிறோங்கிறது தான்.
ம் ம் ம்
எந்த ஒரு போராட்டமும் வந்து இப்போ நீங்கள் ஒரு நடந்துக்கிட்டு இருக்கு, அதனுடைய ஒரு கட்டத்தில் நீங்கள் நின்று பேசுறீங்க. இப்போ சாம்சங் போராட்டமே ஆரம்பத்தில் பேசியிருந்தா இவங்க வரவே இல்லையேன்னு இருந்திருக்கும். நாங்கள் ஒரு நீண்ட காலம் அதை முன்னெடுத்தோம். எங்களுடைய கூட்டணி கட்சிகள் மற்ற கட்சிகள்லாம் வந்து நின்னாங்க, சீமான் உட்பட வந்தார்.
ம்
ஆனால் கன்சிஸ்டண்ட்டாக யார் போராடினா சிஐடியு போராடுச்சு.
சரி
இன்னைக்கு சங்கம் அங்கே நிற்கிது, இன்னைக்கு அங்கே சங்கம் பதிவு செய்யப்பட்டிருக்கு.
பட்
இது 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 மட்டுமே வெற்றியான்னு கேட்டால் கிடையாது.
ம்
இன்னும் அந்த சங்கம் நடத்த வேண்டிய போராட்டம் இருக்குது. நீங்கள் என்ன கிடைச்சது என்ன கிடைச்சதுன்னு கேட்டால் எங்களுக்கு வந்து எல்லாமே கிடைக்கிற வரைக்கும் தொடர்ந்து போராடிக்கிட்டே இருப்போம்.
ம் ம்
ஆனால் போராட்டத்தின் மூலமாக வெற்றி சாத்தியம்ங்கிற ஒரு பாடத்தை நாங்கள் எங்களுடைய நாங்கள் திரட்டி வைத்திருக்கிற தொழிலாளிகளுக்கும் தரோம், கட்சிகளுக்கும் தரோம்.
ம்
ஸோ இதுதான் எங்களுடைய செயல்பாடுங்க.
ம்
இன்னொன்று, இந்த கூட்டணி கூட்டணி கூட்டணிங்கிற வார்த்தை, கூடவே இருக்கிறோம் கூடவே இருக்கிறோங்கிற வார்த்தையெல்லாம் தேவையே இல்லை.
ம்.
எதிர்கட்சியாக செயல்படுவதிலையும் நாங்கள் தான் முன்னணியில் நிற்கிறோம். எதிர்கட்சின்னு இங்கே ஒன்று இல்லை. அதிமுக ஒரு எதிர்கட்சி அல்ல, முதல்ல அதை புரிஞ்சுங்க.
இல்லை.
எல்லாத்தையும் எதிர்த்து பேசுறதுக்கு பேர் எதிர்கட்சி இல்லை.
ம்.
மக்களுடைய எதிர்ப்புக்கு வடிவம் கொடுக்கணும்.
கரெக்டு.
நாங்கள் எதிர்ப்போமா, அதை எடுத்துட்டு போய் ஒரு பிரச்சாரம் பண்ணிக்கிட்டு இருப்பாராம். நாங்கள் தீர்வையும் தேடி முடிச்சு அதுக்கு பிறகு நாங்கள் மக்கள்கிட்ட போய் நிற்போம். நாங்கள் இந்த விஷயத்தில் உடன்பட்டோம், இந்த விஷயத்தில் முரண்பட்டோம், இந்த விஷயத்தில் எங்களோட அவங்க நெருங்கி வந்தாங்க, இதில் இன்னும் நாங்கள் ஒத்து போல நாங்கள் மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்ல முடியும்.
ம். ம்.
ஏன்னா அந்த தார்மீகமான பெருமை எங்ககிட்ட இருக்கு. ஏன்னா நாங்கள் அப்படி தான் நாங்கள் அதை கையாண்டிருக்கோம், மக்கள்கிட்ட வெளிப்படையாக சொல்லியிருக்கிறோம்.
இல்லை, இவங்க என்ன கரெக்ட் சார். இவங்க என்ன பிரச்சனைனா, திமுக ஆட்சி மேல எந்த அளவுக்கு விமர்சனம் வைக்கப்பட்டதோ அதே அளவு விமர்சனம் கூட்டணி கட்சிகள் மேல. thirumavalavan சொல்றாரு, தூய்மை பணியாளர்களை நிரந்தரம் செய்யணும்னு அவசியம் இல்லைன்னு பேசுறாரு. அப்படிங்கும் போது அப்போ கூட்டணி நோக்கி இந்த கேள்விகள் வரதானே செய்யும். அதுவும் தொழிலாளர் உரிமையை பேசுற கம்யூனிஸ்டுகள் நோக்கி இந்த கேள்வி எதிர்கட்சிகள் எடப்பாடி பழனிசாமி வைக்கிறதுல என்ன, அது நியாயமா தானே இருக்கும்.
நான் அவரு கேட்க தான் அருகதில்லைன்னு நீங்கள் கேட்டுக்குங்க.
ம்.
ஏன்னா இப்போ thirumavalavan ஒன்று பேசினார்.
ம்.
thirumavalavan பேசின உடனே, அந்த பேச்சு வந்த உடனே எங்களுடைய தோழர்கள் பதில் கொடுத்துருக்காங்க.
ம்.
எங்களுடைய கட்சியுடைய மாநில செயலாளர் கூட பதில் கொடுத்துருக்காங்க.
கண்டிச்சிருக்காங்க. ம்.
என்ன பதில்? மிக தெளிவாக அந்த தூய்மைங்கிறது மேலே இருக்கிற அந்த பணி மீது இருக்கிற இழிவு, சாதிய இழிவு, அதை நம்ம யாருமே ஏற்றுக்க முடியாது.
ம். ம்.
ஆனால் அந்த பணியை ஒருவர் செய்து கொண்டிருக்கிறார், ஆனால் அவர் ஒட்ட சுரண்டப்படுவார், ஒரு குறைந்தபட்ச கூலி கூட கொடுக்காம சுரண்டப்படுவார்னா நம்ம அந்த இடத்துல யார் பக்கம் நிற்கணும்?
ம்.
பணியை செய்து சுரண்டப்படுகிற பக்கம் நிற்கணும்.
ம்.
அவர் அதிலிருந்து மீண்டு வரணும்னு கேட்டால் ஒட்டுமொத்த அரசுக்கு அப்படி ஒரு திட்டம் இருக்கணும்.
ம்.
சமூக நீதி அரசுகிட்ட அப்படிப்பட்ட திட்டத்தை நம்ம வலியுறுத்தணும்.
ம்.
இதுதான் எங்களோட லைன்.
ம்.
திரும்ப அதில் மாறுபட்டாரா? மாறுபடும் போது நாங்கள் அங்கே முரண்படுறோம்.
ம்.
அதற்கு பிறகு அவர் அதை மாற்றிக்க வாய்ப்பு இருக்குது, அந்த உரையாடலுக்கு வாய்ப்பு இருக்கிறதுனால தான் இங்கே நாங்கள் சொல்கிறோம்.
இல்ல, அவரு நீங்க இதே திரும்ப ஒரு கடந்த வாரம் பேசினதுக்கும் இப்போ இந்த இடத்துக்கு திமுக அவங்கள புஷ் பண்ணியிருக்காங்க, கூட்டணி கட்சிகளை அவ்வளவு கண்ட்ரோலா இறுக்கி தள்ளுறாங்க அப்படிங்கறது தான் வைக்கிற விமர்சனமே. அதை நீங்க அவங்க அப்படிதான் பாக்குறாங்க. அவங்க அவ்வளவு அழுத்தம் கொடுக்குறாங்க கூட்டணி கட்சிக்குங்கிறது தான் விமர்சனமே.
சரி, இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். நான் நீங்கள் சொன்ன போக்குலேயே வரேன்.
ம். ம்.
அப்போ நாங்கள் அழுத்தம் கொடுத்து வேலை நேர பிரச்சனையில் திமுக தன்னுடைய நிலைமையை மாற்றிக்கிச்சு.
ம். ம்.
நாங்கள் அழுத்தம் கொடுத்து சாம்சங் போராட்ட பிரச்சனையில் தன்னோட நிலைமையை மாற்றிக்கிச்சு.
கரெக்ட். ம்.
நாங்கள் அழுத்தம் கொடுத்து இன்னும் பல்வேறு விஷயங்களை அவங்கள மாற்ற முடியும்.
ம்.
அவங்களும் எங்கள் மேலே அழுத்தம் கொடுக்க ட்ரை பண்ணுறாங்க. இதானே சொல்ல வரீங்க?
ம்.
Let's see, அதான் பாலிடிக்ஸ்.
பட் இதுக்கு நீங்க போய் அழுத்தம் கொடுக்கல.
அழுத்தத்தை வந்து எல்லா வடிவத்திலையும் கொடுக்க முடியும். நீங்கள் மதுரை என்னங்க களத்தில் நான் எங்கள் பின்னால் நிற்கிற மக்கள் எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக எங்களோட அழுத்தம் வந்து விசிபிளாக இன்னும் தெரியும்.
திரு சண்முகம் வந்த உடனே அவர் ஒரு அரை மணி 10-15 நிமிஷம் இருந்துட்டு போயிட்டாருல்ல.
அவ்வளோதான பிரச்சனை, இது விஷயமே தவிர திமுக இன்னைக்கு பெரிய கட்சி, அவங்க ஆட்சியை வழி நடத்துகிறாங்க, அவங்க பின்னால் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களுக்கு ஒரு கருத்து இருக்குது, அந்த கருத்து நியாயம்னு நம்புறாங்க.
ம். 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 ம்.
நான் அவங்களோட உரையாடுறோம்.
ம்.
போராட்டம்ங்கிறது உரையாடலோட ஒரு வடிவம். போராடாமல் இருக்கிற காலத்திலையும் அரசியல் கட்சிகள் விவாதிக்கும், தன்னுடைய மாற்று கருத்துக்களை பேசிக்க தான் செய்யும்.
ம்.
பேசிட்டு அது எங்களுடைய அணிகளுக்கும் சொல்லுவோம், பொதுமக்களுக்கும் சொல்கிறோம்.
ம்.
எங்கெல்லாம் அழுத்தம் கொடுத்து இந்த ஆட்சியை, நிர்வாகத்தை மக்கள் சார்பாக திருப்ப முடிகிறதோ அது மக்களுக்கும் நல்லது, இந்த அணிக்கும் நல்லது, எங்களுடைய அரசியலுக்கும் நல்லது. அதுதான் அரசியல்.
ம். ம்.
அந்த திசையில போட்டுமே அழுத்தம் கொடுத்து இடி ரெய்டு அனுப்பி எப்படியாவது தன் பக்கம் வந்து ஒரு கட்சியை வளைச்சிக்கிறது, நிர்வாகிகளை விலை கொடுத்து வாங்குறது, பணம் கொடுத்தோ அல்லது ஊழலை மறைத்தோ ஒரு கட்சியை வந்து தன்னோட பாக்கெட்ல போட்டுக்கிறது, அதெல்லாம் இங்க நடந்துகிட்டு இருக்கு.
ம்.
அந்த அழுத்தம் தான் கேவலமான ஏற்கொள்ள முடியாத அழுத்தம். கொள்கை ரீதியா, கருத்து ரீதியா ரெண்டு கட்சிக்கு இடையில ஒரு விவாதம் நடக்குதுன்னா that is அது நல்லதும் பண்ணா மக்களுக்கு வெளிப்படையா தெரியட்டும்.
ம்.
திருமா சொன்ன கருத்து சரியா, cpm சொன்ன கருத்து சரியா, திமுக வைக்கிற கருத்து சரியா, அரசு நிர்வாகத்தில் பின்பற்றப்படுகிற கொள்கைகளை எப்படியெல்லாம் மாற்ற முடியும், என்ன வாய்ப்பு நம்ம முன்னால் இருக்குன்னு ஒரு ஆரோக்கியமான அரசியல் மக்கள் முன்னால் நடக்கட்டுமே.
ம். ம். ம்.
அதை நாங்கள் மட்டும்தானே செய்கிறோம்.
ம்.
நாங்கள் மட்டும் செய்யும்போது நாங்கள் தான் எதிர்கட்சிக்கான ரோலையும் ப்ளே பண்ணுறோம், நாங்கள் தான் பாஜகவை எதிர்க்கிற ரோலையும் ப்ளே பண்ணுறோம். எங்களுடைய சக்தி கம்மியாக இருக்குன்னா எங்களுடைய மக்கள், எங்கள் பின்னால் இருக்கிற மக்கள் திரளை அதிகப்படுத்துறது எப்படின்னு நாங்கள் பார்க்கணும்.
ம்.
அதுதான் இதிலிருந்து எங்களுக்கு டேக்கவே.
இப்போ அடுத்த பகுதிக்கு போறதுக்கு முன்னாடி ஒரு நிறைவா ஒரு கேள்வி என்னன்னா, இபிஎஸ்க்கு இப்போ கம்யூனிஸ்டுகள் மேல ஒரு பெரிய அக்கறை, விமர்சனம் நிறைய பொதுக்கூட்டங்கள்ல சமீபத்தில் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி கூட கம்யூனிஸ்டுகளை விமர்சிக்கிறாரு தூய்மை பணியாளர்கள். அதுக்கு முன்னாடி கம்யூனிஸ்டுகள் எங்க இருக்காங்கன்னு கேட்டாரு, கூட்டணிக்கு வாங்கன்னு அழைக்கிறாரு. கம்யூனிஸ்டுகள் மேல திடீர்னு எடப்பாடி பழனிசாமி ஒரு கன்சர்னா பாக்குற மாதிரியும் ஒரு விமர்சனமா 2 பார்வை பாக்குறாரு, அது எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது வந்து பிஜேபி அவருக்கு தந்திருக்கிற அசைன்மெண்ட். ஏன்னா அவர் வந்து என்ன இருக்குது அவருக்கு அக்கறைன்னு என்ன இருக்குது?
அக்கறையாவே பார்க்கலையா? ம்.
அவர் கட்சியவே அவர் நடத்திட்டு போகலாமே, ஏன் எங்கள் கட்சி நடத்த பார்க்குறாரு?
இல்லை, நீங்க தேஞ்சிட்டே போறீங்களே அப்படின்னு வருத்தப்படுறாங்க.
எங்கள் கட்சியை அவர் நடத்த பார்க்குறாரு, அவர் கட்சியே அவர் நடத்திக்கிட்டுமே.
ம்.
அவர் கட்சியே அவரால் நடத்த முடியல, அதனால மற்ற கட்சிக்கு வழிகாட்டிட்டு இருக்கிறாரு.
ம். ம்.
அமித்ஷா சொல்றதுக்கு ஒரு வார்த்தை மாற அவரால் பேச முடியுமா? நீங்கள் பேசுறது தப்பு, நீங்கள் வாய் மூடிட்டு இருங்கன்னு சொல்ல முடியுமா?
ம். ம்.
நீங்கள் சொன்னீங்க, அவங்க 4 தடவை திரும்ப திரும்ப கூட்டணி ஆட்சி கூட்டணி ஆட்சின்னு சொல்லிட்டே இருந்தாங்க. அஃப்கோர்ஸ் ஆட்சியை கொடுக்கறது மக்கள். ஆனால் இவரை பொறுத்த வரைக்கும் அமித்ஷா தேர்தல் ஆணையத்தை கையில் வச்சுக்கிட்டு நமக்கு ஆட்சியை கொடுத்துருவாருன்னு நம்புறாரு.
ம்.
அதனால அமித்ஷா காலில் போய் விழுகிறாரு. நாங்கள் வந்து மக்கள்கிட்ட போகிறோம், திறந்த மனதோடு போகிறோம். எங்கள் மேலே விமர்சனங்களையும் மக்கள் முன்னால் வச்சுக்கிட்டு நாங்கள் போகிறோம்.
ம்.
இதுதான் எங்களுக்கு அவங்களுக்கு இருக்கிற வித்தியாசம்.
ம்.
அதிமுகங்கிற ஒரு கட்சியை காப்பாற்றுற வேலையை அவர் செய்யட்டும், அதையே அவர் செய்யலை.
ம். ம்.
ஸோ இதுதான் அவருக்கு நாங்கள் கொடுக்குற பதில்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
Camera that fits in your palm and captures for beyond. All new Vivo X200 FE. Pre-book now.